ஆரோக்கியமாக வாழ்ந்திடுவோம். SBM YouTube சேனலை பார்த்திடுவோம். அதில் சொல்லப்படும் அபூர்வ தகவல்களை தெரிந்து கொண்டு தெரிந்ததை அறிந்ததை புரிந்ததை திறனாய்வுகள் செய்து ஆனந்தமாக இருந்திடுவோம். உடலை பாதுகாத்திடுவோம். இந்த உலகம் போற்ற வாழ்ந்திடுவோம். வாழ்க வளர்க உயர்க வெல்க. வணக்கம், மகிழ்ச்சி, சந்தோஷமுங்க. இன்னைக்கு பயனுள்ள தகவல், ஆரோக்கியமாக வாழ. மனுஷனுடைய வாழ்க்கையில ஆரோக்கியம் தானே பெருசு. அந்த ஆரோக்கியம் இப்ப கிழவன் கிழவியிலிருந்து வருது. இன்னைக்கு தகவல் கிழவன் கிழவியிலிருந்து வருது. ஒரு கிழவனும் கிழவியும் ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. கிழவன் அந்த கிழவிய மாட்ட கேட்டிருக்காப்புல, என்ன புள்ள பழைய விஷயம் உனக்கு ஞாபகத்துக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காப்புல. கிழவி சொல்லியிருக்கு, இந்தாயா பேசாம வந்த வேலையை பாரு, உனக்கு என்ன வேலை வேணும் அதை சொல்லு அப்படின்னு கிழவி சொல்லியிருக்கு. அதுக்கு கிழவன் சொல்லியிருக்காரு, நம்ம கல்யாணம் முடிச்சோம்ல கல்யாணம், அந்த நேரத்தில் நீ வெக்கப்பட்ட பாரு, அதே மாதிரி நீ இப்போ வெக்கப்படணும், நான் உன்னைய பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கிழவர் சொல்லியிருக்காரு. கிழவி சொல்லியிருக்கு, ஏயா பேரம் பேத்தி எடுத்து நம்ம பிள்ளைய அனுபவிக்க வேண்டியதை நம்ம அனுபவிக்கிறதா அப்படின்னு சொல்லி அந்த கிழவி சொல்லியிருக்கு. அப்புறம் கிழவர் சொல்லியிருக்காரு, இங்கே பார், அதெல்லாம் அந்த காலம், நான் வீரமான ஆம்பளை, நீ என்ன இப்படி சொல்ற அப்படின்னு சொல்லியிருக்காரு இவர். அதுக்கு கிழவி சொல்லியிருக்கு, வீரமான ஆம்பளை தான், இந்த விஷயத்துல நீ தோத்து போவ, நீ யோசிச்சு பாரு அப்படின்னு. நான் என்னத்தை யோசிக்கிறது, நம்ம சவால் விடுவோமா அப்படின்னு சொல்லி கிழவன் சொல்லி முடியங்குள்ள சூறாவளி காத்து கிழவனு கிழவி அப்படியே கீழே விழுந்துட்டாங்க. எந்த விஷயத்தை எந்த இடத்துல பேசணுங்கிறது முத இருக்கு. கிழவனும் கிழவியும் இந்த உடம்பு விஷயத்தை பற்றி தெரியாம ஆசைய மனசுக்குள்ள அடக்கி வச்சு பேசுனதுனால சூறாவளி காத்துல ரெண்டு பேருமே உருண்டுட்டாங்க. என்ன யாருக்கு நட்டம்? ஆசையை யாரும் அடக்க முடியாது. ஆனா வயசான காலத்துல கூட ஆசை வந்தா அடக்கணும். இல்லைன்னா அந்த கிழவனும் கிழவிக்கு வந்த அந்த ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அதனால நம்ம ஆரோக்கியம் பாதிக்கும். எந்த வயசுல, எந்த நேரத்துல, எந்த சூழ்நிலையில அதை அனுபவிக்கணும்னு சொல்லி நாம கரெக்டா கண்டுபிடிச்சு செய்யணும். இன்றைய தகவல் உங்களுக்கு பிரயோசனமா இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து சந்திப்போம். மகிழ்ச்சி.